ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் Sunday Special என்னன்னு பார்க்கலாமா? ஓகே, சாப்பாடு போட்டாச்சு. அடுத்தது இங்கே வா, வாருங்கள். இது என்னன்னு சொல்லுங்கள். ஏ நீ சொல்லு, சொல்று.
சொல்லல.
கோவக்காய் பொரியல் வந்து செஞ்சுட்டேன் வெற்றிகரமாக. டேஸ்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. போட்டாச்சு. இங்கே வா. அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர்.
10 ரூபா தயிர் 20.
ஓகே, 20 ரூபா தயிர். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் Sunday Special. எங்கள் பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் சாப்பிட்டு பழக்க முடியாமல் அதனால் சாப்பிட மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு செஞ்ச தட்டைப்பயிர் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறாங்க. நல்லா தான் இருக்குது.
நானும் கோவக்காய் பிடிக்காதாம்மா, தட்டைப்பயிறு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
தட்டைப்பயிர் சாப்பாடு இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு. நீ வேண்டாம்னு சொன்னதுனால பெரியம்மா சாப்பிட்டுக்கிறாங்க. நீங்கள் இதைத்தான் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னா அந்த பொரியல் தட்டக்காய் மாதிரி தான் இந்த இருக்குது. நிஜமான பொரியல் தட்டக்காய் மாதிரி இருக்குது. ஒன்று சாப்பிட்டு கால் நேரம் வை. ஒன்றுமே இல்லை, பொரியல் தட்டக்காய் மாதிரியே இருக்குது. அது மாதிரி ஓகே, சூப்பராக இருக்குது. நீங்களும் சாப்பிடாதவங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுதான் நம்ம வீட்டில் Sunday Special. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப வேர்க்குது, வாக்கிங் போயிட்டு வந்தோன்னா ரொம்ப வேர்க்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.